வணக்கம் மக்களே, நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கண்டென்ட்டுக்கு போயிடலாம். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அது உண்மைதான். இந்த வீடியோவில் வரப்போகிற கொஷின்ஸில் கரெக்டான ஆன்சர் பண்ணி ப்ரைஸை வின் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி கேம்ஸோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்துடலாம். நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு மனுஷனாக இருக்கணும்.
எது?
சும்மா சும்மா. நம்பர் ஒன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்பி பண்ணுங்க, கண்டென்ட்லாம் வரும்.
சிறப்பான தரமான.
ரூல் நம்பர் டூ, கரெக்டான ஆன்சரை இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணிவிடுங்க. கமெண்ட்லேயே ஆன்சர் பண்ணிடலாமேன்னு கேட்கலாம். ஆனால் ப்ரைஸ் அமௌண்ட் சென்ட் பண்ணணும்னா உங்கள் மொபைல் நம்பர் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல. உங்கள் ப்ரைவசி தானே முக்கியம். ஸோ டிஎம் பண்ணுங்க. ஓகே, இப்போது கொஷின் கேட்கவா?
ஆரம்பிக்கலாங்களா?
என்னடா கொஷின் அப்படி கேட்டு போகிறாங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. நீங்கள் கூகுள்லேயோ சாட்ஜிபிட்லேயோ கேட்டால் கூட ஆன்சர் கிடைக்காது. அப்படிப்பட்ட மூணு தரமான கொஷின்ஸ். ரொம்ப பில்டப்லாம் வேணாம், நம்ம யூடியூப் சேனலில் இருந்து தான் கொஷின்ஸ். கொஷின் நம்பர் ஒன், நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் ஷார்ட்டில் ஒரு டேட் மென்ஷன் பண்ணியிருப்போம். அது என்ன டேட்? பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே முழு ஷார்ட்ஸையும் பார்த்துட்டு வந்துடுங்க. கொஷின் நம்பர் டூ, அப்படியே செகண்ட் ஷார்ட்டையும் பார்த்தா பாருங்க, நல்ல கண்டென்ட் தான். பட் கொஷின் தேர்ட் ஷார்ட்டில் ஒரு நம்பர் ஆஃப் பிரைன் மென்ஷன் பண்ணியிருப்போம், அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் த்ரீ, லாஸ்ட்டாக பிரியாணி பற்றி ஒரு ஷார்ட் போட்டிருப்போம். அதில் மூணு செலிப்ரிட்டியோட நேமை மென்ஷன் பண்ணியிருப்போம். அவங்க நேமை நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மூணு கொஷின்ஸ்க்கு கரெக்டான ஆன்சர் கூகுள் ஃபார்ம்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ சென்ட் பண்ணிடுங்க. பட் ப்ரைஸ் எல்லாருக்கும் கிடைக்காது. கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்க நேமை குலுக்கல் முறையில் மூணு பேரை செலக்ட் பண்ணி ப்ரைஸ் அமௌண்ட் அனுப்பிடுவோம். யார் செலக்ட் ஆனால் எப்படி செலக்ட் பண்ணணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் வின்னரோட சந்திப்போம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. All the best guys.